நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம தேவசேனா இருக்காங்களா, அவங்க இருந்து தேவசேனாவுக்கு ஏற்ற தேவசேனாங்க. ஏன் எதனால் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, தேவசேனா வேறு லெவலில் ஒரு பக்கம் பிளான் பண்ணி, ஒரு பக்கம் நம்ம மல்லி அரவிந்த் இவங்கள வேறு வக்கீல்கிட்ட போக விடாமல் இவங்களே வாதாடுற மாதிரியும் ஒரு பக்கம் சதி திட்டம் தீட்டி, மறுபக்கம் அந்த மனோகர் இருக்கார்ல, அவரு எங்கே இருக்காருன்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. ஏன் எதனால் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு எவிடன்ஸுமே கிடைக்கக்கூடாது, அப்படி கிடைச்சா அது நமக்கு தான் பிரச்சனையாக முடியும். அதனால் எல்லா எவிடன்ஸும் நம்ம ஒரே அடியாக அழிச்சிடணும், அதுக்கு நம்மளால் முடிஞ்ச எல்லா வேலையும் நம்ம செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுத்திருக்காங்க. இப்போ என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம தேவசேனா இருக்காங்களா, அவங்க இருந்துன்னு கதிரேசன் அதான் கதிரேசங்கிட்ட போயிட்டு ஃபோன் பண்ணுறாங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மனோகர் எங்கே இருக்காருன்னு சொல்லிட்டு தெரிஞ்சிருச்சு. அந்த இடத்துக்கு நம்ம போகலாம், போய் பேரம் பேசி மனோகரை யாருமே கண்டுக்கிறதில்ல. மனோகர் ரொம்பவே பரிதாபமான ஒரு நிலையில் இருக்கார். அவருக்கு போய் நம்ம பணம் கொடுத்து அவரை நம்ம விலைக்கு வாங்கிட்டா இதுக்கப்புறம் நம்மளுக்கு பிரச்சனை இருக்காது. நான் உங்கள் வழி தான், நீங்கள் என்னென்ன கொடுக்குறேன்னு சொன்னீங்களா எல்லாமே எனக்கு கொடுத்துருங்க, அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. ஆனால் இந்த விஷயம் எக்காரணத்தை கொண்டும் விஜய் மற்றும் அரவிந்த் ம மல்லி இவங்களுக்கு தெரியக்கூடாது. இவங்களுக்கு தெரிஞ்சுன்னா இன்னும் வேறு நிறைய லாயர் இருக்காங்க, அவங்ககிட்ட போனால் இந்த கேஸ் ஈஸியாக உடச்சிருவாங்க. அதனாலன்னு தெளிவாக சொல்கிறாங்க. உடனே நீ எனக்கேற்ற பீசுமா அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் கதிரேசன் பாராட்டு டைரெக்டாக போயிட்டு மனோகர்கிட்ட பேசுகிறாங்க. இதோ பார் மனோகர், நீ இந்த விஷயத்தை மட்டும் பண்ணுப்பா, உனக்கு தேவையான காசு பணம் எல்லாமே லேக்ஸ் லேக்ஸாக கிட்ட எதனா கிட்டோம் என்கிட்டேருந்து வர வேண்டியது வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உனக்கு பதினஞ்சு லட்சம் தந்துடுறேங்க, இந்த கேஸில் வந்து நீ சாட்சி சொல்லக்கூடாது, எங்கேனா போயிரு, தலைமாறி வாயிரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நம்ம மனோகருக்கு ரொம்ப நாளாக காசி ராமேஸ்வரம் இந்த மாதிரியெல்லாம் போயிட்டு அங்கேயே ஸ்டே பண்ணணும்னு ஆசை. ஆனால் அவர்கிட்ட போதுமான காசு இல்லை. இப்போ போதுமான காசு இருக்குது, இதை பேங்க்கில் போட்டுன்னு நம்ம போய் சந்தோஷமாக இருக்கலாமே, நமக்கு எந்த கஷ்டம் இருக்காது, நம்ம பாட்டுக்கு வாழ்க்கையை வாழ் வாழ்னு வாழலாமே அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணுறாரு. ஆனால் இந்த பிளான் எல்லாமே எக்ஸிக்யூட் ஆகுமா, இதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வாய்ப்பு கொஞ்சம் குறைவுதாங்க. ஏன் எதனால் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம மனோகர் இருக்கார்ல, அவர் இருந்துன்னு ரொம்ப நியாயமானவர். பல பேருக்கு புத்திமதி சொல்லி இந்த மாதிரி இருங்க, இப்படி இருங்க, குடும்பத்தில் பிரச்சனை சச்சரவுகள் எல்லாமே வரும், அது எப்படி எதிர்கொள்ளணும், எப்படி நம்ம போராடணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பக்குவமாக எடுத்து சொல்கிற மனசுடையவர் அவர். அவர் போயிட்டு தேவையில்லாமல் இன்னொருத்தர் குடும்பத்தை, அதாவது விஜய் எந்த அளவுக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, விஜயை தான் மகனாக வளர்த்தாரு, அப்படிப்பட்ட விஜய்க்கு துரோகம் பண்ணுன்னு சொல்லிட்டு நினைப்பாரா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வாய்ப்பு இல்லைங்க. என்னால் முடியாது, உங்களால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோங்க, அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. ஆனால் எக்காரணத்துக்கு கொண்டு திரும்ப என்கிட்ட வந்துடாதீங்க, திரும்ப என்கிட்ட வந்தீங்கன்னா என்னோட ஆக்ஷன் எல்லாமே வேறு மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே என்ன பேசுறது ஏது பேசுறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் ஒரு பக்கம் நான் கதிரேசனா, மறுபக்கம் தேவசேனா, இவங்க ரெண்டு பேரும் அந்த இடத்த விட்டு காலி பண்ணிடுறாங்க. தேவசேனா யார் பக்கம் தான் இருக்காங்க, அவங்க யாருக்காக தான் உழைக்கிறாங்கன்னே சொல்லிட்டு தெரியலைங்க. தேவனா தேவசேனாவை பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணுறாங்கன்னே தெரியலைங்க. அப்படியே அவங்க பண்ணுற ஒவ்வொரு விஷயமும் நமக்கு ஒரு பக்கம் பைத்தா கிளப்புது, என்னடா இது, இவங்க இவங்க பக்கமா இவங்க பக்கமா அந்த பக்கமா இந்த பக்கமா அப்படின்னு சொல்லிட்டு குழப்பங்கள் ஒரு பக்கம் அதிகமாக இருக்குது. தேவசேனா எப்பவுமே நேர்மா பக்கம் தாங்க. இவர் உண்மையை சொல்லுவாரா, அந்த மாதிரி காசு பணத்துக்கு திடீர்னு மயங்கிட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணுறாங்க. ஆனால் அந்த மாதிரி எது ஒரு விஷயமும் இல்லை.
விஜய் நிரபராதி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் சொல்கிறாரு. இந்த கொலையை நான் நேர்லேயே பார்த்தேன், ஆனால் இதுக்கு விஜய்க்கு எந்த சம்மந்தம் இல்லை, இது எல்லாமே என் மகன் ரஞ்சிதம் தன்னை தப்பு தான். ரஞ்சிதத்தை நான் ஜெயிலில் போடலான்னு சொல்லிட்டு பார்த்தேன், ஆனால் அதுக்கான வாய்ப்பு எனக்கு கிடைக்கல. அவளை ஜெயிலில் போட்டால் ஒரே அடியே என் மனசு உறுத்தினே இருக்கும். அதனால தான் நான் அந்த வீட்டை விட்டு அந்த சொத்து எல்லாத்தையும் விட்டுட்டு நான் சைலண்ட்டாக வந்துட்டேன். இல்லைனா அப்போவே அவளை ஜெயிலில் நான் காட்டி கொடுத்துட்டு வந்துட்டு இருப்பேன். விஜய் நிரபராதின்னு சொல்லிட்டு வெளியே வந்துட்டாரு, அது வரைக்கும் எனக்கு கவலை இல்லை. அந்த குடும்பத்துக்கு செஞ்ச பாவத்துக்காக தான் இப்போ நான் அங்கங்கே கோவில் குளம்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கேன். அப்படிப்பட்ட பாவத்தை திரும்ப என்ன செய்ய வைக்காதீங்க, திரும்ப இதை பற்றி என்கிட்ட பேசாதீங்க. நான் வந்து கோர்ட்டில் விஜய் இந்த கொலையை பண்ணாருன்னு சொல்லிட்டு யாரானா தீர்ப்பு கொடுத்தாங்கன்னா அடுத்த செகண்டே நான் வந்து விஜய் இந்த கொலையை பண்ணல, விஜய் நிரபராதின்னு கண்டிப்பாக நான் சொல்லுவேன், சொல்லி விஜயை காப்பாற்றுவேன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை தெரிஞ்சுக்கிட்ட கதிரேசன் இதை சும்மா விடக்கூடாது, இவனை ஃபஸ்ட்டு கடத்தணும், இவனை கடத்தின்னு போனால் மட்டும்தான் நம்ம குடும்பம் விளங்கும், இல்லைன்னா அதுக்கப்புறம் நம்ம அவ்வளோதான், நம்ம பேத்தியும் நம்மளை விட்டு போயிடுவா அப்படின்னு சொல்லிட்டு பயத்தில் ஒரு பக்கம் இருக்காங்க. பயம் அதிகமாக அதிகமாக தான் மூளை ஒரு பக்கம் ஃபாஸ்ட்டாக வேலை செய்யும்னு சொல்லுவாங்க. இவங்களுக்கும் அது போல தாங்க, வேக வேக வேகமாக மூளை ஒரு பக்கம் வேலை செய்யுது. இதுக்கப்புறமா இந்த பிரச்சனை குறையுமா குறையாதா, என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு தெரியலைங்க. ஆனால் பரபரப்பாக போயிட்டு இருக்குது. இதுக்கு நடுவில் இன்னும் நிறைய ட்விஸ்ட்டு தருவாங்களா, என்ன பண்ண போகிறாங்க ஏது பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு தெரியலைங்க. ஆனால் ரொம்பவே ஒரு கேள்விக்குறியாக தான் போயின்னு இருக்குது நம்ம மல்லி தொடர். ஏன்னா எந்த பக்கம் போனாலும் இந்த பக்கம் போனாலும் அடி, அந்த பக்கம் போனாலும் அடி, மாற்றி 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 அடித்து ஓட விட்றாங்க. ஐயோ என்னடா இது, மண்டை ஒரு பக்கம் நமக்கே வலிக்குதே, இதுக்கு நடுவில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு தெரியல. கடவுளே என்னை காப்பாற்ற மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் நம்ம பயத்தில் உருகி போயிட்டு இருக்கோம். ஆனால் எந்த ஒரு பயமும் நமக்கு தேவையில்லைங்க. வாழ்க்கைன்னா இந்த மாதிரி கஷ்டம் நஷ்டம் எல்லாமே வரும். எல்லாத்தையும் நாம தான் பார்த்துக்கணும். பார்த்துன்னு பக்குவமாக அதுலேருந்து எப்படி விலகி போகணும் அப்படின்ற விஷயத்தை நம்ம கற்றுக்கணும். அதை விட்டுட்டு ஐயோ இப்படி நடக்க போதா அப்படி நடக்க போதா, நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது, அவ்வளோ முடிஞ்சு முடிஞ்சு நம்மளால் முடிஞ்சு போயிருங்க அந்த வாழ்க்கையை. அதனால் எதுக்குமே பயப்படாத, நம்ம தான் எல்லாம் அப்படின்ற மாதிரி திமிரில் அகங்காரத்தில் நம்ம சுற்றி இருந்தால் நம்மளை யாராலையும் எதுவும் பண்ண முடியாதுங்க. நாம தான் கிங்கு அப்படின்ற மாதிரி ஒரு தெனா விட்டால் நம்ம சுற்றணும். நாம தான், அப்போ தான் நம்மளோட வாழ்க்கை எல்லாமே ஒரு பக்கம் சுவாரஸ்யமாக போகும். சரி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் மேலே தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நாம் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா செய்யும். நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.